பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லேவியர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 11 முதல் 12 வரை. என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன். நான் உங்களை வெறுப்பதில்லை. உங்கள் நடுவே நான் உலவுவேன். நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஏனென்றால் அதிகாலையிலே உம்மை தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, அதிகாலை ஜெபத்தின் வல்லமையை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவேதான் இந்த 3 மணி ஜெபத்திலே நீர் எங்களோடு பேசுகின்றீர், எங்களோடு உறவாடுகின்றீர், எங்களோடு நீர் இருக்கின்றீர். அதை எங்களுக்கு உணரவும் வைத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து எங்களுக்கு உதவி செய்தீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு தங்குவதற்கு விருப்பப்பட்டு எங்கள் நடுவில் நீர் குடி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் பாவங்கள் குற்றங்கள் புரிந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை வெறுக்காமல் நீர் எங்களோடு கூட இருந்தீரே. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் நடக்கக்கூடிய பாதையை நீர் எங்களுக்கு காண்பித்திருக்கின்றீர், எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். நீரே எங்களுக்கு கடவுளாகவும் நாங்கள் உமக்கு மக்களாகவும் பிள்ளைகளாகவும் இருக்கக்கூடிய உரிமையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவர் சிறப்பானவர், என் ஆண்டவருடைய பார்வையில் நானும் சிறப்பானவளாக சிறப்பானவனாக இருப்பேன் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் இதோ கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. சில நேரங்களில் ரகசிய பாவம் செய்திருக்கலாம், சில நேரங்களில் தங்களுடைய உடலினால் உம்மை காயப்படுத்தியிருக்கலாம், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கலாம், குற்றம் புரிந்து உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்திருக்கலாம், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நாடாமல் இருந்திருக்கலாம், என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்தும் கூட கட்டளைகளை புரிந்தும் கூட பாவத்தில் விழுந்து பாவ சிந்தனையில் அகப்பட்டு சாத்தானுடைய கரங்களில் விழுந்து சாத்தானுக்கு அடிமையாயிருந்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் நொடி பொழுதிலே அவனுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அவனுடைய பாவம் கரும் சிவப்பாய் சிவந்திருந்தாலும் அவற்றை வெண்பனி போல் நீர் மாற்றி அரவணைக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. மீகா 7:19 வாசிக்கின்றோமே, உன்னுடைய பாவங்களையும் குற்றங்களையும் நான் ஆழ்கடலில் எறிந்து விட்டேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய குற்றங்களும் பாவங்களும் ஆழ்கடலில் எறியப்பட்டு விட்டது என்றால் அதை யாரும் எந்த ஒரு சாத்தானும் போய் பார்க்க முடியாது. ஏனென்றால் கடலின் ஆழத்தை அறிந்தவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது தகப்பனே. இயற்கை வளங்களோடு நீர் உறவாடுகின்றீர், இருக்கின்றீர். இயற்கை வளங்கள் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். அமைதியில் உறையக்கூடிய தெய்வமாக இருந்து எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்துகின்றீரே. எங்களுடைய பலவீனங்களையும் எங்களுடைய குற்றங்களையும் இந்த நேரத்திலே நீர் எடுத்து மாற்றி எங்களை கழுவி சுத்திகரித்து உமது மகனாக உமது மகளாக ஒரு பொறுப்புள்ள பிள்ளைகளாக எங்களை உருவாக்கி இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடலை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. கல்வாரி சிலுவையிலே நீர் எங்களை சுமந்தீர். கல்வாரி சிலுவையிலே எங்களுக்கு வாழ்வையும் மீட்பையும் கொடுத்தீர். ஆண்டவரே, இந்த உடல் பரிசுத்தம் அடைய வேண்டும். இந்த உடல் பரிசுத்தம் அடைந்தால் மட்டுமே நாங்களும் இந்த உலகத்திலே உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் வாழ முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவதை போல நாங்களும் பரிசுத்தத்தை தேடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 16-17 இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, நீர் தங்கக்கூடிய கோயிலாக நாங்கள் இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாக நாங்கள் இருக்கின்றோம். ஆண்டவரே, எத்தனை முறை நாங்கள் இந்த உடலை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம், விபச்சாரம் செய்திருக்கின்றோம், கெட்ட சிந்தனையில் உழன்றிருக்கின்றோம், தேவையில்லாத காரியங்களை பார்த்தும் நினைத்தும் நாங்கள் இந்த உடலை காயப்படுத்தி இருக்கின்றோம். உமது கோயிலை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். தூயதாய் இருக்கக்கூடிய இந்த கோயில் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நினைக்காதபடி நீர் வாழக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை தூய்மையாகி வைக்காதபடி நாங்கள் இருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களை மன்னிப்பீராக. எங்களோடு நீர் வாழக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆசீர்வதியும் சுவாமி. யாரையாவது நாங்கள் அவமானப்படுத்தியிருந்தால், வேதனைப்படுத்தியிருந்தால், கெடுத்திருந்தால் இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை மன்னிப்பீராக. ஆண்டவரே, நீர் உண்மையிலே எங்களை மன்னிக்கும் பொழுது நாங்கள் பாவ சிக்கலில் இருந்து வெளியிலே வந்து விடுவோம். இதோ அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரித்திடும்படியாகவும் இந்த நேரத்திலே அவர்களுடைய ஜெபங்கள் தகன பலியாக உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்திருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை ஆசீர்வதித்து பதில் கொடுப்பீராக. இப்பொழுது நாங்கள் தகப்பனே அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். உலகத்தை ஆழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் நாட்டை ஆளக்கூடிய அரசியல்வாதிகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பணத்திற்கும் பதவிக்கும் அடிமையாகி விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கவும் அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கவும் ஒவ்வொரு நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்க நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக எல்லா வீடுகளிலுமே கேன்சர் நோயினால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, ரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நோய் வந்துவிட்டது என்றால் அந்த மனிதன் முழுவதும் அழிக்கப்பட்டு விடுகின்றான், வேதனையினாலும் கண்ணீரினாலும் துக்கத்தினாலும். ஆண்டவரே, கண்ணீரையும் வேதனையும் துக்கத்தையும் தாங்க முடியாத தெய்வம் நீர் அல்லவா? நாங்கள் அவ்வாறு வேதனைப்படும் பொழுது நீர் தாங்கிக் கொள்ளக்கூடிய தெய்வம் அல்லவா? இந்த நேரத்திலே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. அற்புத குணமாக்கக்கூடிய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் நடுவிலும் கடந்து செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி உமது ஆசீர்வாதத்தையும் வல்லமையையும் உமது மகனிடம் இருந்து பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.